Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமரை விதைகள் வச்சு நம்ம வந்து பாயசம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அது நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு Cashew Nuts ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாதாமும் 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுலேயே 2 கப் அளவுக்கு இந்த தாமரை விதைகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யிலே வந்துட்டு இதை ஸ்லோவாக லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்படியே வறுத்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து இது சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இது பாயாசம் செய்கிறதுக்காக நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அப்படி கையில் வந்து மசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா நறு நறுன்னு இருக்கும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதை நல்லா ஆறட்டும். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடயே நம்ம அந்த வறுத்து வச்ச Cashew Nuts, பாதாம், அதுக்கப்புறமா இதில் நான் 2 கப் அளவுக்கு எடுத்தேன். அதில் ஒரு கப்பை வந்து நான் இதில் ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு, பாதி அளவுக்கு வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம அந்த பாதாம் முந்திரியெல்லாம் போட்டிருக்கனால இன்னும் நம்மளுக்கு பாயசம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், போட்டால் நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அது கூட வார்மான Milk கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு 10 மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு 1/2 லிட்ரு ஹோல் Milk எடுத்திருக்கேன். அதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம், தண்ணி எதுவும் ஊற்றாமல். பால் நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ வந்து அதை ஒரு பாத்திரத்துக்கு நான் அகலமான பாத்திரத்தில் மாற்றுறேன். இப்போ ஆல்ரெடி பால் வந்து நல்லா கொதிச்சு தான் இருக்குது. அதனால் அதிலே வந்துட்டு நான் அரைச்சி வச்ச அந்த தாமரை விதைகள் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மொத்தமாக கூட அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கும்போது நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்தந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ இதை அந்த பவுடரோடு ஆட் பண்ணி இப்போ வந்து அந்த மீதி இருந்த ஒரு கப்பு தாமரை விதைகளை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சோம்ல குங்குமப்பூ, அதை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணப்போ கொஞ்சமாக உங்களுக்கு கலர் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கடைசியாக வந்துட்டு நான் வறுத்து வச்ச Cashew Nuts வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து நல்லா திக்காக ஆக்க ஆக்க நம்மளுக்கு இன்னுமே நம்மளுக்கு க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய தாமரை விதைகளை வச்சு நம்ம பாயசம் வந்து சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.